கசந்த லட்டு. இன்னைக்கு என்ன அதிசயம், மழை கொட்ட கொட்டன்னு கொட்ட போகுது, அங்கே பாருங்க நாடகத்தை என்று பல்லை கடித்து கொண்டு ரகசியமாக கண்ணை காமித்து சொன்ன பியூன் செல்வராஜை தொடர்ந்து சுற்றியிருந்த அத்தனை பேர் அதிசய கண்களும் அவன் சொன்ன திசையை நோக்கி திரும்பின. அடடா, இச்சி கையால் கூட காக்கா ஓட்ட மாட்டானே இந்த கடஞ்செடுத்த கஞ்ச கணக்கன். இன்னைக்கு என்ன சிடுமூஞ்சியில் இத்தனை சிரிப்பு, கொடைக்கண்ண வேஷம் போட்டு என்னைக்கே இல்லாத திருநாளா ஒவ்வொருவருக்கும் லட்டு தானம் பண்றாரே, காண கண்கோடி வேண்டும். அப்படி என்னதான் நடந்திருக்கும்? மனதை துளக்கும் கேள்வி கணகள் அனைவரின் கண்களுக்கும் அக்கௌண்டன்ட் வேத நாராயணன் ஆச்சரியக்குறியாக தெரிந்தார். ஆகா ஆகா, அதிசயம், ஆனால் உண்மை. என்ன விசேஷம் வேதா சார்? ப்ரொமோஷன் கிடைச்சதா இல்லை புதையல் கிடைச்சதா? இந்த வாங்கு வாங்குறீங்க. குணா படத்தை தான் இத்தனை லட்டு ஞாபகப்படுத்துது. அபிராமி அபிராமி என்று பவ்யமாக கையேந்து வாங்கும் சாரகன் கேட்க, எனக்கா ப்ரொமோஷனா? டீ ப்ரொமோஷன் இல்லாமல் என்னை வச்சிருக்கார், அது போதும். இது வேற விஷயம். அதான் என் பையன் அருண் இன்ஜினியரிங்கில் நல்ல மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் ஆகிட்டான். அதான் 100 லட்டு ஆர்டர் பண்ணினேன் என்று குதூகலமாக சொல்லியபடியே லட்டு டப்பாவை எடுத்து நீட்டி, எடுத்துக்கோங்க ப்ளீஸ் என்ஜாய் என்று பெருமை பொங்கு குரலில் சொல்ல, அவரை பற்றி நன்கு அறிந்த ஆஃபீஸ் நண்பர்கள் எடுத்த லட்டு வாயில் ஒன்று கையில் ஒன்றுமாய் எடுத்து திணித்து கொண்டு வாயெடுத்து போயினர். இவர் கர்மமே கண்ணாக ஒவ்வொருத்தரிடமும் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க என்று சொல்லிக்கொண்டே நீட்ட, அடடா சக்கரை ப்ராப்ளம் இருக்கே, லட்டு வேண்டாமே என்று ஒதுக்கியவர்கள் கையிலும் கூட, நீ சாப்பிடாட்டி என்ன, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்கே கூட இன்னொன்று கூட எடுத்துக்கோ, 100 லட்டுகள் வாங்கியிருக்கிறேன். 100 என்பதை ரொம்ப அழுத்தி சொல்லி கையில் திணித்து கொண்டே இஷ்டம் போல சாப்பிடுங்க என்று சொல்லும் அவரை திடீர் கருணானதை ஏற்றுக்கொள்ளாத மனோபாவத்தில் இருந்த அனைவரையும் ரொம்ப thanks, ரொம்ப சந்தோஷம், இனிமே நீங்கள் தாராளமாக VRS வாங்கிடலாம், உங்கள் குடும்ப கோபுரத்தை சேர்ந்து தூக்க உங்கள் மகன் வந்துட்டான் சார், கொடுத்து வச்சவர் நீங்கள், அருமையான புள்ள, எனக்கும் இருக்கே ஒரு தருதலை என்ற ஒருவரின் பெருமூச்சு என்றெல்லாம் ஒவ்வொருவரின் கைக்கு மாறிய லட்டுகள் பேசின. இவரும் சந்தோஷத்தில் உச்சத்தில் ஆமா ஆமாம் என்று ஆமோதித்து கொண்டிருந்தார். கடைசியாக ஒருவர் சொல்ல, பின்னர் இத்தனை வருடங்கள் வெளியில ஒரு டீயோ காஃபியோ கூட வாங்கி சாப்பிடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓவர் டைம் பார்த்து பணத்தை சேர்த்து மகனை படிக்க வச்சிருக்கார். அந்த கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். அப்பாவோட கஷ்டத்தை சரியாக புரிஞ்சுட்டு புள்ளையும் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கிறான். உங்கள் மகனுக்கு எங்கள் ஆசீர்வாதங்கள் சார். கேட்டபோது வேதா சாருக்கு தூக்கி வாரி போட்டது. அட என்று மனசுக்குள் சிரித்து கொண்டார். கடைசியாக மீதி இருந்த லட்டுகள் அவருக்கு வீட்டை ஞாபகப்படுத்த டப்பாவை பத்திரப்படுத்தி கொண்டார். ஆபீஸ் முழுதும் திடீரென கல்யாண சத்திரத்தின் வாசனையை பரப்ப மணி நேர கதாநாயகாக மாறி போயிருந்த வேதா சார் அங்கும் இங்கும் நடந்தபடி தான் ஏதோ பெரியதாக சாதித்து விட்டது போல நண்பர்களிடம் தம்பட்டம் அடித்துக் கொண்டிருந்தார். இவரை நன்கு புரிந்து வைத்திருக்கும் பலர் சோழியன் குடுமி சும்மா ஆடுமா என்ற எண்ணத்தில் காதில் புகை விட்டு கொண்டிருக்க அன்றைய தினம் அத்தனை பேரின் ஆச்சரியத்தில் வேலையை முடித்து ஆபீஸை விட்டு மீதமிருந்த லட்டுக்களையும் மறக்காமல் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு கிளம்புகிறார் வேதநாராயணன். அவர் மனசு முழுதும் இனி அருண் எங்கு, எப்போது வேலைக்கு போவான், இன்ஃபோசிஸ், விப்ரோ, கூகுள், ஜூயி என்று இவருக்கு பிடித்த பெரிய பெரிய எம்என்சி கம்பெனியின் பெயர்களாக நினைவில் கொண்டு வந்தபடியே இங்கெல்லாம் வேலை பார்த்தாதான் எனக்கு மதிப்பாக இருக்கும், கிடைக்குமா, எல்லாம் கிடைக்கும் என்று எண்ணியவர் பஸ் வர காத்திருந்தார். அவரது பொறுமையை சோதித்து கொண்டிருந்தது வராத பஸ். அவரை பொறுத்தவரை டூ வீலர் கூட டாம்பிகம் தான், நமக்காக தானே எல்லா இடத்துக்கும் பஸ் விட்டுருக்கான், அதை விட்டுட்டு ஏன் தனியாக ஒரு வண்டி பணத்தை போட்டு வாங்கி பெட்ரோல் விற்கிற விலைக்கு அதுக்கு வேற எதுக்கு பணத்தை அழணும், எனக்கு பஸ் ஸ்டாண்ட் வரை என் சொந்த 11ஆம் நம்பர் பஸ் சர்வீஸ், அதான் ரெண்டு காலம் இருக்கும்போது எந்த டிவிஎஸ், ஹோண்டா, பஜாஜ் எந்த கம்பெனியும் என் மனசை அசைச்சிக்க முடியாது. எனக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அது வேற விஷயம். ஆனால் எனக்கு இது வரைக்கும் ஒரு ஆக்சிடெண்ட் கூட நடந்ததில்லை என்று பெருமையாக சொல்லிக்கொள்ளும் சமத்தர். அவரின் நடை உடைகள் அவரை எல்லாருக்கும் ஒரு 30 வருஷத்துக்கு முந்தைய ஃபேஷனை நினைவுபடுத்தும் நெற்றி நிறைய விபூதி பட்டை, கழுத்தில் பாம்பு பிடிக்கிற மாதிரி ஸ்படிகம், நவரத்தினம், ருத்ராட்ச சங்கிலி என்று பயமுறுத்த கைவிரல் நிறைய மத்தளக்காரன் மாதிரி விரலுக்கு ஒரு வண்ண கலர் வைத்த மோதிரங்கள், பளபளக்க காதில் பூ வைக்காத ஒரு குறைதான். பார்க்குற உத்தியோகம் அப்படி, யாராக இருந்தாலும் பயந்து ஒரு 10 அடி தள்ளி நிற்கணும் என்ற தோரணை கச்சிதமாக கடைபிடிப்பவர். கணவன் கணக்கு பண்ணி தான் பேசணும் என்று தன் கொள்கையாக மார்த்தட்டி கொள்வார். இருந்தாலும் அவரிடம் நெருங்கி பழகும் சிலர், உங்கள் மூளைக்கு நீங்கள் தான் முண்டாசு கட்டிக்கணும், இவரது கஞ்சத்தனத்துக்கு இப்படியெல்லாம் வேற ஒரு காரணம் இருக்கா, மனுஷன் ரூம் போட்டு யோசிப்பாரோ, சரியான கஞ்சனை பார்த்து தான் கணக்கராக போட்டிருக்காங்க, ஒரு வவுச்சரை பாஸ் பண்ண எப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறார், அந்த ஆளோட குறுக்கு புத்தியும் கஞ்ச புத்தியும் இந்த வேலையே வேண்டாம் சாமின்னு ஓடலாம் போல இருக்கு என்று அழுத்து கொள்ள பைப்பார். எல்லாரும்.
குண்டுச்சட்டியில் தான் குதிரை ஓட்டுவார்கள்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவர் கொட்டாங்கச்சியில் குதிரை ஓட்டுபவரா என்றெல்லாம் சிலர் சிலையாக சிரிப்பதும் உண்டு. சிக்கனம் செலவிட எப்படி கட்டுப்படுத்தாமல் நம்ம அக்கௌண்ட்டு கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். மனுஷனுக்கு ஏற்ற வேலை தான் ஆண்டவன் போட்டு கொடுத்துருக்கான் என்றும் பேசிக்கொள்வார்கள். இவனால் எப்படி ஒரு குடும்பத்தை கட்டி காப்பாற்ற முடியுது? அப்படி ஒரு ஆசையே இல்லாத பொண்டாட்டியும் புள்ளையுமா இருப்பார்கள். இந்த ஆச்சரியத்தை அட போப்பா, வீட்டு கதவை திறந்தால்தான் புகையும் வாசனையும் தான் கிளம்பும். அங்கே என்ன கஷ்டமோ யார் யார் கண்டா? இந்த ஆளெல்லாம் டைவர்ஸ் ஆனால் கூட லட்டு தான் கொடுப்பார், செலவெல்லாம் ஒரே தடவை தானுண்டு என்று அவரோட நண்பர் சிதறுக்காய் போல போட்டு உடைப்பார். கூட நின்றவர்கள் கொல்லென்று சிரிப்பார்கள். இந்த கேலியும் கூத்தும் அந்த ஆஃபீஸில் சிரிப்பு சேனல் மாதிரி. வேத நாராயணன் யாரிடமும் அதிகமும் பேச மாட்டார். பேசாமல் மௌனமாய் அமர்ந்திருப்பவரின் வாயை பிடுங்குவதே ரொம்ப கஷ்டம். அவ்வளோ அழுத்தக்காரர். அதுக்கும் ஒரு காரணம் சொல்வார். நானே எனக்கு எனர்ஜி சேவர் என்று அப்படியே பேசினாலும் அளந்து வெட்டி பேச அவரிடம் யாரோ நெருங்கி பழக யோசிப்பார்கள். இவர் இன்று 100 லட்டு வாங்கி தானம் செய்தது அவருக்கே ஆச்சரியம்தான். மழை இன்னும் ஏன் வராமல் இருக்கிறது? அவர் நல்லவரா இல்லையா? இதற்குள் 10ஆம் நம்பர் பஸ் வந்து 11ஆம் நம்பரை ஏற்றிக்கொள்ள அப்பாடா என்று அமர்ந்தவருக்கு என்றுமில்லாமல் இன்று இனிப்பு டப்பாக்களோடு தான் போய் நின்றால் வீட்டில் ரேவதியும் அருணும் எப்படி சந்தோஷப்படுவார்கள் என்று நினைத்ததும் இத்தனை வருடங்களில் இதுபோல் ஒரு நாள் கூட சென்றதில்லையே என்ற எண்ணம் அவரை மீறி அவருக்கு ஞாபகப்படுத்தியது. கொடுப்பதில் இவ்வளோ சந்தோஷம் வருமா என்று கூட மனசு சஞ்சலப்பட்டது. இன்று அவருக்கு கிடைக்கப் போகும் பெரிய வரவேற்பு நினைத்து கொண்டே இன்னைக்கு லட்டுக்கு செலவு செய்த பணக்கணக்கை மனக்குள் மனக்கணக்காக போட்டு பார்த்து கொண்டார். மீதி லட்டுகளை அக்கம் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களுக்கு அருணிடம் கொடுத்து கொடுக்க சொல்லலாம். பஸ் இவரது மனசின் வேகத்தை புரிந்து கொள்ளாமல் இன்று மெதுவாக ஓடியது போல் இருந்தது அவருக்கு. பஸ் சிக்னலில் நிற்கும் போதெல்லாம் இவர் தானாகவே எழுந்து நிற்பார். இரவு டின்னருக்காக சப்பாத்தி செய்து கொண்ட ரேவதிக்கு பிரமிப்பாக இருந்தது. சப்பாத்தி இடும்போது அவளோட கரங்களில் கண்ணாடி வளையல்கள் கிணுகிணுவென்று சிரித்தன. ஒன்றிரண்டு வளையல்கள் உடைந்த சமையலறையில் காலில் குத்தின. கழுத்தில் எண்ணெய் பிசுக்கில் அழுக்கு வடிந்து கொண்டிருந்தது தாலி சரடு. அருணுக்கு பசிக்குமே என்று வேக வேகமாக இயங்கிக் கொண்டிருந்தவளின் பின்னாலிருந்து அருண் பாடிக்கொண்டே வர, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தரும் பெருமையெல்லாம் உன்னை சேரும், பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ? டே டே போதுண்டா, ரொம்ப ஐஸ் வைக்காத என் மேலே. இதுக்கெல்லாம் காரணம் உன் பெரியம்மாவும் மாமாவும் தான். அங்கே போய் சொல்லுவோம் நன்றியே. இந்த பாட்டை அப்பா முன்னாடி பாட்டி தொலைக்காத, அப்புறம் அவ்வளோதான் நீ என்று அவளுக்கு பெருமை தாங்கவில்லை. தேங்க்ஸ்மா, அப்பா வரட்டும் பாடி அசத்தேறேன்.
இதுதான் சரியான ரிவீட் அவருக்கு. 4 வருடங்கள் எப்படியோ ஓடி போய்விட்டன. 4 யுகங்களை கடந்து வந்தது போல் தெரிந்தது அவளுக்கு. இன்று அருண் இன்ஜினியர். இவனை உருவாக்க, ரேவதியின் ஆத்மீக கனவை நனவாக்க எத்தனை பேர் கஷ்டப்பட்டிருக்கார் அவன் அப்பாவை தவிர. அவனை இந்த பட்டத்தை வாங்க பட்டப்பாடு கொஞ்சமா நஞ்சமா? +2 முடித்துவிட்டு என்ன படிக்க வைக்கலான்னு யோசிக்கும்போது எல்லோரது மனசு இன்ஜினியர், டாக்டர், வக்கீல் என்று போக, இவர் மட்டும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆட்டு மந்த மாதிரி கூட்டத்தோட கூட்டமாக இன்ஜினியர் தான் படிப்பேன் என்று என்ன அழிச்சாட்டியம். லோகத்தில் லட்சக்கணக்காக இன்ஜினியர் வேலை இல்லாமல் தான் சுற்றிட்டு இருக்கா. என்னத்தை படித்தாலும் எல்லாம் ஒன்று தான். என் ஆஃபீஸில் வந்து பாரு, இன்ஜினியர் படிச்சுட்டு வெறும் 10,000 ரூபா வாங்குகிற பயலை பேசாமல் பிகாம் படிச்சுட்டு ஏதாவது ப்ரைவேட் பேங்கில் போய் வேலைக்கு உட்காரு, அதான் சரிப்பட்டு வரும். வீணா ஆசையை வளர்த்துக்காத. உன் அம்மாவுக்கு என்ன, அவளா சம்பாதிக்கிறா? அவ 1000 சொல்லுவா, விரலுக்கு தக்க வீக்க வேண்டாமா? சின்ன செடிக்கு எத்தனை நிலம் தர முடியுமோ அவ்வளோதான் முடியும். உங்கள் அம்மா வெறுங்கையால் முளைப்பட நினைச்சா நடக்குமா? போ, நீயா எதையும் கனவு காணாமல் விவேகானந்தா காலேஜில் போய் அப்ளை பண்ணி 20ஓ 30ஓ பணத்தை கட்டி பிகாமில் சேர்ந்துரு. அதுதான் என்னால் முடியும். அதுக்கே நான் கஷ்டப்படணும், தெரிஞ்சுக்கோ. இன்ஜினியரும் வேண்டாம், சுக்குநீரும் வேண்டாம், புரிஞ்சுதா? அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் என்று அன்றே முற்றுப்புள்ளி வைத்து விட்டார். அருண் அம்மாவிடம், பாருமா அப்பாவை, என் கிளாஸ்மேட் எல்லாரும் SRM காலேஜில் சேர்ந்தாச்சு, நான் மட்டும்தான் இன்னும் உங்ககிட்ட கேட்டுட்டு நிற்கிறேன். எனக்கு இன்ஜினியர் படிக்கணும் தான் ஆசை. இந்த அப்பா தான் இப்படி சொல்கிறார். நீயாவது வந்து ஏதாவது சொல்லி அப்பாவை சம்மதிக்க வைமா ப்ளீஸ். நீ இவ்வளோதான் புரிஞ்சிட்டு இருக்கிறியா அவரை பற்றி? தான் பிடித்த முயலுக்கு 3 காலம் நிற்பாரே இவர். இவரை மாற்ற அந்த பிரம்மனாலும் முடியாது. இவர் 4 வருஷ படிப்புக்கும் ஆகும் செலவே வட்டி போட்டு கணக்கு பார்த்து ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருப்பார். நீ வட்டியோட திரும்ப தரேன்னு சொன்னால் ஒருவேளை மனசு மாறலாம். ஆனாலும் எனக்கு நம்பிக்கை இல்லைடா உன் அப்பா மேலே. அது அவர் கேரக்டர். நீ இவ்வளோ கெஞ்சுற, அதுக்காக வேணா இரு, எதுக்கும் கடைசியாக ஒரு நட கேட்டு பார்க்குறேன் என்றவள், இதோ பாருங்க, அருணுக்கு இன்ஜினியர் ஆகணும் தான் ஆசை. நமக்குன்னு இருக்கிறது ஒரே பையன், கூட இன்னொன்று இருந்திருந்தா செலவாகும்னு சொல்லலாம். இவனை படிக்க வைக்க நம்மளால் முடியாதா என்ன? இந்த வீட்டை வச்சாவது, என் நகையை விற்றாவது, இல்லைனா கடனை உடனே வாங்கியாவது என்று இழுக்க, ஆமாம் இந்த வீடு எனக்கு சீரா நீ கொண்டு வந்தது பாரு, ஐடியா சொல்ல வந்துட்டா. எல்லாம் சாதாரண காலேஜில் படித்தா போதும்டி. இந்த காலத்தில் புள்ளைய படிக்க வச்சு லட்சக்கணக்கில் செலவு செய்ய அவன் உனக்கும் பெப்பேன் உங்கள் அப்பனுக்கும் பெப்பன்னு படிக்க போன இடத்துல எவளையாவது இழுத்துட்டு வந்து நிற்பான். வேண்டானா ஓடி போவான். அப்படி போகிறதுக்கு ஏன் கை காசு தான் தொலைக்கணுமா? வீட்டை வைக்கணுமா? நகையை விற்கணுமா? ஏன் நாளைக்கு நடுத்தருவில் இவன் நிற்க வைக்க இன்றைக்கே நம்ம ஒத்திகை பார்க்கணுமா? அடி போடி பைத்தியக்காரி, முதல்ல சேர்த்து வச்சதை காப்பாற்ற துப்பு இருக்கான்னு பாரு. அப்புறமா வித்துட்டு காலேஜுக்காரனுக்கு அலற பற்றி யோசிக்கலாம். அட ராமா, நான் ஒன்று சொன்னா நீங்கள் ஒன்று சொல்கிறேன். புள்ளைய பார்த்து நீங்களே இப்படி பேசுனா எப்படி? அவனுக்கு நாம தானே ஒரு நல்ல வழியை காமிக்கணும். படிக்க போகிற எல்லாருமா வீட்டை விட்டு ஓடுறா? எப்பவுமே நெகட்டிவாக பேசி பேசி அதான் டான்னு வந்து உங்கள் நாக்கில் முன்னுக்கு நிற்கிறது. ஆஃபீஸ் புத்தி எங்கே விட்டது? கடைசியாக என்னதான் சொல்கிறேன் அதை சொல்லுங்க. முதலாவும் அதையே தான் சொல்கிறேன். என்னால் இவனை இன்ஜினியரிங் படிப்பெல்லாம் படிக்க வைக்க முடியாது. வெறும் பிகாம் தான். நான் அது கூட படிக்கலை, அதுக்காக வருத்தப்பட்டதும் இல்லை. இப்போ நம்ம வாழலை, இன்ஜினியர் ஆனால்தான் வாழ முடியும்னு எவன் சொன்னான்? ஆட்டு மந்தையில் இவன் 1001வது ஆடு. சுயமாவே சிந்திக்க மாட்டானே எப்படி? சொன்னவர் மேற்கொண்டு பேச விடாமல் வாயை அடைத்து விட்டார். சிலை போல் நின்றாள் ரேவதி. அருண் கண்களில் கலக்கம். என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிட்டேன், உன்னால் என்ன முடியுமோ நீ பார்த்துக்கோ. ஆனால் ஒன்று, பணத்துக்கு என்கிட்ட வந்து நிற்கக்கூடாது. என் பேச்சை கேட்டு அவன் காலேஜில் சேர்த்தா எல்லா செலவையும் நான் பார்த்துப்பேன். அப்படி இல்லைன்னா உங்கள் இஷ்டம். எனக்கு ஆஃபீஸ் வேலையாக 1000 இருக்குது. என்னால் லீவை போட்டுட்டு ஊர் ஊரா இன்ஜினியர் சேர்த்து பிச்சை கேட்க முடியாது. இனிமே என்கிட்ட இதை பற்றி பேசாத. நான் சொல்கிறத சொல்லிட்டேன் தீர்மானமாக சொன்னவர் படுக்க சென்றார். என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டு போயிட்டார்? தோளுக்கு மிஞ்சினா தோழன் கூட நினைக்காமல் இன்னும் தனக்கு கீழேயே இருக்கணும்னு நினைக்கிறாரே, அதை நினைச்சாதான் வருத்தமாக இருக்கு. எங்கள் அம்மா பிடிச்ச இந்த மாதிரி ஒரு ஆளை எப்படிம்மா இவரை பெற்று வளர்த்தாங்களோ, இல்லை இவங்க ஆஃபீஸில் ஆர்டர் கொடுத்து செஞ்சாங்களா? நாம் என்னம்மா செய்வோம்? எனக்கு பிகாம் போதுமா, நீ கவலைப்படாத. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிள்ளையா பிறந்தா எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. இல்லைன்னா வீட்டை விட்டு போயிடணும். தனியாக நின்று ஜெயிச்சு காட்டணும். காட்டுறேன் நானும் யாருண்டு இவருக்கு. எல்லாருக்கும் தான் அப்பா இருக்கா, தான் செய்யாதே தன் மகனாவது செய்யட்டும்னு யோசிக்கிற அப்பா. ஆனால் இங்கே நானே படிக்கல, உனக்கு மட்டும் எதுக்குன்னு கேட்குற அப்பா. இவர் இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சது வச்சு யாருக்கு என்ன லாபம்? இப்போவே சொல்லிட்டேன், என் படிப்புக்கு உதவாத உங்கள் எந்த சொத்தும் எனக்கு எந்த காலத்துக்கு தேவையே இல்லை. அருண் தன்னோட அத்தனை இயலாமையை கொட்டி தீர்த்து விட்டு கையில் கிடைத்த நியூஸ் பேப்பரை சுருட்டி தூக்கி வீசிட்டு போனான். இளமை ரத்த துடித்தது, கோபத்தில் கொதித்தது.
அப்பாவுக்கு கொஞ்சமும் குறைவில்லை கோபத்தில் இவன். என்ன செய்ய, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி. முருகா, இதிலிருந்து நீ தான் எங்களை காப்பாற்றணும் மானசீகமாக வேண்டிக் கொண்டவள் யாரிடம் உதவி கேட்கலாம் என்று யோசிக்கலானா? என்ன ஆனாலும் சரி, அருண் இன்ஜினியரிங் தான் படிப்பான். அதுக்கு என்ன விலையானாலும் நான் கொடுப்பேன். ரேவதியின் வைராக்கம் பூதமாய் இருந்து நின்றது. திக்கற்றவருக்கு தெய்வம் துணைந்து முருகனை தொழும்போது யாமிருக்க பயம் ஏன் என்று சுவர் பட பேசியது. அன்று இரவே தன் அக்காவுக்கும் தம்பிக்கும் ஃபோன் செய்து வீட்டில் நடந்ததை ஆதியோட அந்தமாக சொல்லி ஆள பாதாளத்தில் கிடந்தவளுக்கு பிடித்து கொண்டு ஏறி வர கயிறு விழுந்தால் போல, எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ கவலைப்படாத. அருண் எங்களுக்கு மக மாதிரி தான். அவனை இன்ஜினியர் படிப்பு தான் படிக்க வைக்கணும். அவரை பற்றி எங்களுக்கு தெரியாதா என்ன? இவன் படித்து முடிச்சதும் எல்லாம் தானாக மாறி போவார். நாளைக்கு இங்கே இருக்க ஒரு யூனிவர்சிட்டியில் விண்ணப்பம் வாங்கி அப்ளை பண்ணலாம். நீ கவலைப்படாத, நிம்மதியாக இருங்கள். சொன்னது மட்டும் அல்லாமல் தான் பெறாமலே தங்கை மகன்தான் பெற்ற மகனாக அவனுக்கு படிக்க வைக்க பெரிய தொகையை உதவி செய்து அவன் படிக்க முடிக்கும் வரை பார்த்து கொள்கிறேன் என்று ஊக்கம் கொடுக்க அதற்கு பின்பு நடந்ததெல்லாம் தான் கனவு போல் மாறியது. ரேவதிக்கு இதோ இன்று 4 வருஷத்தில் அவர்கள் புண்ணியத்தில் சமயத்தில் கேட்டதால் கடவுள் அனுப்பிய தேவதைகளாக அக்காவும் தம்பியும் வந்து சமயம் பார்த்து உதவியதால் அருண் இன்ஜினியராக சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நிற்க முடிந்தது. இல்லாவிட்டால் வெறும் இன்ஜினியர் படிப்புக்கு கூட மதிப்பு இல்லாத இந்த காலத்தில் அவனோட எதிர்காலம் எவ்வளோ பெரிய கேள்விக்குறியாக இருந்திருக்கும். திரும்ப போன அந்த 4 வருஷங்கள் கையில் கிடைக்குமா? காலத்தை பயிர் செய், செய்வன திருந்த செய், உள்ளுவதெல்லாம் உயர்வல்ல. இது போன்ற காலத்தால் மாற்ற இயலாத சில விஷயங்களுக்காக தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்கா பெரியவா. நல்ல வேலையா அருண் பிழைச்சான். பாத்தியா அருண், மன எப்படி மாறுன்னு ஜெயிக்க முடியாவிட்டால் அவரோட சேர்ந்து கொள் என்பது கூட பழமொழி. அது மாதிரி அடுத்த ஒரு பணம் போட்டால் எல்லாருக்கும் தான் மாறும் மனம். எனக்கு எவ்வளோ கோபம் இப்போ வருது தெரியுமாமா? அவருக்கு உணர்த்த வேண்டும், வலிக்கணும். ஒரு வார்த்தையோ செய்கையோ அடுத்தவளை எப்படி கீறி பார்க்கணும் அவருக்கு புரியணும். ஒரே ஒரு தடவை அவர் அவருக்கு உரைக்கிற மாதிரி நான் தான் செய்து காட்டணும். அவரோட கொட்டத்தை அடுக்கணும். அதுக்காக தான் அந்த சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருக்கேன். ப்ளீஸ்மா, என்னை விட. உன் கோபம் நியாயமானதுதான், நான் தப்பு சொல்லலை. அதே சமயம் அவரோட நிலையிலிருந்து பார்த்தால் புரியும். அவர் வளர்ந்த விதமும் அவரை வளர்த்த விதமும் வேற. கிணத்து தவள மனசு, இதெல்லாம் நோக்கு புரியாது.
அவர் உழைக்கின்றவர், அவருக்கு தான் பணத்தின் அருமை தெரியும். நாளைக்கு நீ கூட இப்படி மாறலாம், யார் கண்டா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சுயநலம், பக்கா சுயநலம். நீ சப்பக்கட்டு கட்டுற, சரி விடு. இந்தா சப்பாத்தி சாப்பிடு. இனிமே உன் கவனத்தை உனக்கு நல்ல வேலை கிடைப்பதை செலுத்து. இந்த வீட்டு அரசியலுக்குள் நுழையாத, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஏதோ உன் நல்ல நேரம் உனக்கு உன் பெரியம்மாவும் மாமாவும் கை கொடுத்து உதவினா. அவ இல்லைன்னா நமது இழப்பு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நான் அவளுக்கு தான் கடமைப்பட்டிருக்கோம் என்றவள் சொல்லி கொண்டிருக்கும் போதே வாசலில் கேட்டு திறக்கும் சத்தம் கேட்க வந்துட்டார். கையில் ஏதோ கனமாக தூக்கிட்டு வரார். போய் பார்த்து வாங்கிட்டு வா. மகனை விரட்ட. ஏதோ போறேம்மா, ஆனால் ஒரே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாலும் நான் நழுவ விட மாட்டேன். இப்போவே உன்கிட்ட சொல்லிட்டேன், இதில் நீ தலையிடாத. வலிக்கணும், அவருக்கு புரியணும். ரேவதிக்கு மட்டும் கேட்கும்படியாக சொல்லிவிட்டு வாசலுக்கு நகர்ந்தவனை பார்த்தபடியே, என்ன இது, இந்த புள்ள இப்படி கச்சையை கட்டி நிற்கிறதே, இது எங்கே கொண்டு போய் நிறுத்த போகிறதோ பகவானே. மனசுக்குள் பயம் வந்து ஒட்டி கொண்டது. என்னப்பா இதெல்லாம் ஆச்சரியமா இருக்கே, நம்ம வீட்டுக்கு ஸ்வீட் பாக்ஸா, அதுவும் நீங்களா வாங்குவேன், ஆஃபீஸ் யாராவது விட்டுட்டு போயிட்டாளா என்று நக்கலாக கேட்க இவருக்கு வலிக்கணும். மனசு சமய பார்த்து கொண்டே இருந்தது. ரேவதி ப்ளீஸ் வேண்டாடா, பாவடா, வந்தது வராதம்மா என்று கண்களால் கெஞ்சி கொண்டிருந்தாள். என்ன இருந்தாலும் பெண் மனம். இல்லடா, நான் தான் இன்றைக்கி வாங்கினேன் லட்டு, 100 லட்டு உனக்காக வாங்கினேன். ஆஃபீஸில் எல்லாருக்கும் லட்டு கொடுத்தேனாக்கும், எதுக்கு தெரியுமா என்றபடியே கை அலம்பிக் கொண்டே வந்தவர் துடைத்து கொண்டே, எல்லாம் நீ இன்ஜினியர் ஆயிட்டே, அதுக்கு தான் அவர் சொன்னதை கேட்டும் ரேவதி தூக்கி வாரி போட்டது. கடை தேங்கையோ வழி பிள்ளையாரோன்னு கதை இப்படி போறதா? பேஷ் பேஷ், ரொம்ப நல்லா இருக்கு. படபடவென தன்னை மீறி வந்த வார்த்தைகளை அப்படியே விழுங்கினாள். இதுதானே இவர் கேரக்டர் என்று நினைத்தவள், இந்தா நீயே எடுத்துக்கோ, எங்கே ஆக்கட்டு என்று ஆசையோடு அருணின் வாயில் ஒரு முழு லட்டை திணிக்க, இந்தா ரேவதி உனக்கும் நீயே எடுத்துக்கோ என்று லட்டு டப்பாவுடன் அருகில் வந்தவரை நேராக பார்க்க விரும்பாத மனம் தடுக்க தடுமாற்றத்தோடு தீர்மானமாக அங்கிருந்து நழுவினாள் ரேவதி. யாருக்கு வேணும் லட்டு? அன்று செய்ய தவறிய காரியம் இன்று லட்டு தந்தால் சரியாகி விடுமா? மனசு இடித்து காமித்தது. நானாக்கு பெரிய மனசு பண்ணி போனால் போகட்டுன்னு விட்டுட்டேன் என்று வைராகிய மனசுக்கு சமாதானம் சொல்லியது. அடுத்த நிமிஷம் லட்டு தொண்டையை பிடிக்க தூ தூ என்று வாஷ்பேசினை நோக்கி அருண் ஓடி சென்று துப்ப அவன் மனசு இதை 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 தான் நான் எதிர்பார்த்தேன் என்று கை தட்டியது. என்னாச்சு என்னாச்சு என்று பதட்டத்தோடு கேட்ட தேவநாராயணனை அமைதியாக பார்த்தபடியே, இந்த லட்டு கசக்குதுப்பா என்ற அருணின் கண்களும் சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த மனசும் அவருக்கு வலிக்கட்டு என்று ஆவலோடு தூண்டி துருவி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.